வணக்கம். ஜனனி சென்ம சவிக்கியமாம் பத்தனி குரு சொனந்தமாம் பதவி பொரு உன்னிய நாம் லிக்கியதே ஜென்மபத்தே. ஹரியோம் நம பகவதே காளி பத்ரகாளி ராராவாவ அட்டம் பேதம் திருக்கம் பத்து சு குருவாய் வருவாய் அருள்வாய் துகனே பாட்டு. குரு பயிற்சி பற்றி பேச போகிறோம். இப்போ நான் காலபுருஷ சக்கரத்தின் நாலாவது ராசி கடகராசி. கடகராசிக்கு குரு பயிற்சி பற்றி நாம் பேசுகிறோம். குரு பயிற்சிக்கு இது வரைக்கும் கடகத்துக்கு பதினொன்றில் குரு உட்காந்து எல்லா சுப சமாச்சாரங்களையும் நடத்திட்டு இருந்தார். இப்போ பன்னெண்டாம் இடத்துக்கு குரு வந்திருக்கிறாரு. கடகராசினாவே உத்த புனர்பூஷம் நாலாம் பாதம், ஆயில்யம் மகம், ஆயில்யம் பூஷம், இந்த மூணு நட்சத்திரத்துக்கு உண்டான ராசி கடகராசி. ஒன்பது பாதங்கள் கொண்டது கடகராசி. இந்த கடகராசியில் வந்து இப்போ குரு பன்னிரெண்டில் உட்காந்து நாலாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம் அப்படிங்கிற மூணு இடத்தையும் பார்க்க போகிறார். கடகராசி ரியலாகவே பன்னெண்டில் குரு இருந்தால் விரய விரய குருன்னு சொல்லுவாங்க. விரய குருன்னா என்னென்னா, இது வரைக்கும் கடகராசிக்காரர்கள் வெளியூரில் கோயில் போகிறது, வெளி வெளிநாடு போகிறது, வெளிநாட்டு தொழில் செய்கிறது, இந்த மாதிரி அமைப்புகளெல்லாம் அவங்களுக்கு இந்த பன்னிரெண்டில் குரு இருக்குது, நல்லதே நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்போ பொருளாதாரத்தை வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோலாக வச்சுக்கணுங்க. அதாவது பொருளாதாரத்தை கண்ட்ரோல்னால் வரவுக்கு மீறி செலவு பண்ணக்கூடாது. வரவு பண்ணாலும் ஒரு கணக்கு வழக்கோடு பண்ணணும். அதை தான் வந்து நாம் இந்த ஒன் இயர் ரியலாக வந்து ஒன்று ஒரு வருஷத்துக்கு நாம் வீடு கொடுக்க முடியும். நாலாம் இடம்ங்கிறது சுபஸ்தானம், வண்டி வாகனம், அதாவது வீடு, மண்மனை. இது வரைக்கும் வீடு இல்லாதவங்களுக்கு வீடு அமையும். வீடு பழுது பார்க்குறவங்களுக்கு வீடு புதுசாக பண்ணிக்கலாமுங்க. வண்டி வாகனம் வாங்கணும் வாங்கணுன்ட்டு இருந்தது இது இதுக்கு மேலே வாங்குவாங்க. நாலாம் இடம் தாய் ஸ்தானம். தாய் ஸ்தானம் பெட்டில் கிடந்த அம்மா கூட எந்திரிச்சு உட்காந்துக்கு உடல் ரீதியான நோய் நொடிகளை குறையில்லாமல் நிவர்த்தி வேண்டியது. அப்போது ஆறாம் இடம்ங்கிறது நம்ம ஜாதக ரீதியாக நோய் நொடி, கடன், சத்ரு வியாதி, அதாவது வந்து நம்மளுக்கு இது வரைக்கும் இருந்த அந்த நோய் நொடிகளோட நிவர்த்தி ஆகுங்கிறது ஒரு விஷயம். சத்ரு வியாதி, கடன் கடன் இருந்த பிரச்சனைகளெல்லாம் நிவர்த்தி ஆகும். அப்போ க இது வரைக்கும் ஆறாம் இடத்துல என்னென்ன முடங்கி கிடந்ததோ அதெல்லாமே நம்மளுக்கு நிவர்த்தி ஆகக்கூடிய வாய்ப்பு சிறப்பாக இருக்கும். அதுபோக எட்டாம் இடம்ங்கிறது ஆயுள் ஸ்தானம், கண்டம், விபத்து. அப்போ எட்டாம் இடம் நம்மளுக்கு நிவர்த்தி ஆகிக்குங்க. குரு வந்து ரியலாகவே ஆறு ஒன்பதுக்கு அதிபதி, பாக்கியாதிபதியும் நோய் நொடி கடன் சத்துரு அதிபதிக்கான குருவாக வந்து இப்போ பன்னிரெண்டில் மறைஞ்சு நிறைவான ஒரு பலனை செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த ஜாதகத்தில் இருக்குது. அவங்கவங்க பிறந்த நேரம் அவங்க அவங்க வயசுக்கு தகுந்த மாதிரி பலாபலங்கள் நடக்கும். அப்போ வந்து இந்த ஜாதகத்தில் நாலாம் இடம் தாய் ஸ்தானம். தாய் ஸ்தானத்துக்கு கொஞ்சம் இது வரைக்கும் தாய்க்கு ரொம்ப உடல்நிலை சரியில்லை, ரொம்ப பிரச்சனைகள் உருவாகிட்டே இருக்குன்னாங்க. அவங்க கூட ரெக்கவரியாக வெளியே வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இது இது இந்த ஜாதக ரீதியான இந்த குரு பயிற்சி உங்களுக்கு பொதுவான ஒரு குரு பயிற்சி இது இப்படித்தான் இருக்குங்கிறது ஒரு விதி. மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.